திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினைந்து. ஒருருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான், சீருருகால் வாய் ஓவால் சித்தம் கலிகூர, நீருருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, பாருருகால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள், பேரறையர்க்கு இங்கனே பித்துருவர் ஆமாறும் ஆருருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தான். வாருருவ புன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். தோழிகளே, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியானவனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவன் எப்படி ஆட்கொள்ளுவான் என்று தெரியுமா? என் தோழி ஒருவளுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்கிறேன், கேளுங்கள். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பேர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள். அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தால், அகன்றால் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள், தன்னை மறந்தாள். தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. ஆம், அப்படித்தான் அவளுக்கு நடந்தது. அவள் அவன் மீது, சிவன் மீது பித்தேறினாள். அவன் பெயரை ஒரே ஒரு முறை எனது பெருமான், எனது பெருமான் என்று சொன்னாள். அவ்வளவுதான். அதன் பின்னர் எப்போதும் அவன் பெயரை சொல்லி பிதற்றியபடியே இருந்தாள். வாய் ஓயாமல் அவன் பெருமைகளை புகழை பேசிக்கொண்டே இருந்தாள். நாளையே இந்த உலகம் அழிந்துவிடும், இன்றே பேசி தீர்த்து விடுவோம் எனும்படியாக பேசினாள் பேசினாள். அவனை பற்றியே பேச பேச ஆனந்த பரவசம் மேலிட்டது. உடல் பூரித்தது. கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் கருமேகத்திலிருந்து கழன்று விழும், பொழிந்து கொட்டும் மழை போல கண்ணீர் வடிந்த வண்ணமே இருந்தது. அதன்பின் வேறு யாரையும் அவள் வணங்கவே இல்லை. வேறு யார் பெயரையும் அவள் உச்சரிக்கவே இல்லை. அவனைத் தவிர வேறு நினைப்பே இல்லை. மண்ணில் சோர்ந்து விழுந்து புரண்டாள். அவன் பேரை சொல்லி சொல்லி மயங்கினாள். விழுந்தாள், புரண்டாள், அழுதாள், அரற்றினாள். சிவனே சிவனே என்று ஓவென்று அழுதாள். சிவனே சிவனே என அவள் கத்தி கத்தி உரக்க கூவினாள். அவள் கூவியதைக் கேட்டு பறவைகள் என்ன என்ன என்று கேட்டன. மரங்கள் விலங்குகள் என்ன என்ன என்று கேட்டன. உலகத்தின் அசையும் உயிர்களும் அசையா பொருட்களும் என்ன என்ன என்று கேட்டன. அப்படி அரற்றினாள்.
மண் மீது விழுந்தவள் எழவே இல்லை. வெகுநேரம் மயங்கி கிடந்தாள். சிவனோடு கூட ஐக்கியமானாள். அந்த மயக்கத்தில் அப்படியே கிடந்தாள். இப்படி தன் மீது நேசம் கொண்டவர்களை தன் மீது பித்து கொள்ளச் செய்யும் நேசன், ஆனந்தன், மாயன் அவன் நம் சிவன். அவனின் விளையாட்டை யார்தான் விளம்ப முடியும்? தன்னை நேசிப்பவர்களுக்கு ஆனந்த அனுபவத்தை அள்ளி அள்ளி திகட்ட திகட்ட வழங்கி திக்குமுக்காடச் செய்யும் பரவச வித்தையை புரிந்தவன் அல்லவா அவன். தோழிகளே, மார்பில் அணிகலன்களையும் கச்சை ஆடைகளையும் அணிந்தவர்களே, வாருங்கள், நாமும் வாயார அவன் புகழ் பாடுவோம். குளத்தில் குதித்து குதித்து ஆடி பாடி ஆரவாரம் செய்து ஆனந்தமாய் ஆடுவோம், நீராடுவோம். அவனின் பரவசம் நம்மையும் ஆட்கொள்ளட்டும். வாருங்கள், நீராடுவோம், வாருங்கள்.